அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை 8/9/2025 இன்று எனது பிறந்தநாள். நேற்று முதல் இன்று வரை பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கும் என் உயிருக்கு மேலான நாடகக்கலை ரசிகர்களுக்கும், கிராம பொதுமக்களுக்கும், நாடக நடிகர்களுக்கும் மற்றும் நாடக மன்றத்தின் உரிமையாளர்களுக்கும், எங்கள் சொந்த பந்தத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம். இன்று ரோஜா நாடகமன்றம் ஒரு நாள் விடுமுறை விட்டிருக்காங்க. காரணம், என்னுடைய பிறந்தநாளும் நம் ரோஜா நாடகமன்றத்தில் பணிபுரியக்கூடிய எயிலரசன் மகனுடைய பிறந்தநாள் ஒன்றாக வருவதால் இன்று ஒரு நாள் மட்டும் ரோஜா நாடகமன்றம் விடுமுறை அளித்திருக்கிறோம். மற்ற மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாம்பேட்டை. ராஜாம்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பயசிவரம் போகணும். வாலாஜாபாத்து பயசிவரம் போனீங்கன்னா ராஜாம்பேட்டையில் மனோ நாடக மன்றத்தினால் இன்றிரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தும்பவனம். தும்பவனம் இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தும்பவனத்தில் ரோஜா புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீ புதுப்பாக்கம். கீழ் புதுப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு போனீங்கன்னா செய்யாறு பஸ் ஸ்டாண்டில் ஆசு வரும். அது உள்ளே போனீங்கன்னா கீழ் புதுப்பாக்கத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புளியரம்பாக்கம். புளியரம்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. புளியரம்பாக்கத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாங்கி. தாங்கி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் ரூட்டில் போனால் தாங்கி என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சக்திப்பிரியா நாடக மன்றம். சக்திப்பிரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமந்தகுப்பம். அமந்தகுப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் டு கருவி மதுரை அந்த ரூட்டில் அமந்தகுப்பம் என்ற இடத்தில் சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். முத்தமிழ் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா வீரமங்கலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து எறும்பு ரூட்டில் போனீங்கன்னா வீரமங்கலத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். எனக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.